சந்திரன் சனி சேர்க்கை இது வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக எல்லார் ஜாதகத்திலையுமே இருக்கும். அதாவது எல்லார் ஜாதகம்னா ஆஹ் சனி பகவான் அந்த வருடம் எந்த ராசியில இருக்காரோ, ஸோ ஒவ்வொரு மாதமும் நட்சத்திரம் வருது இல்லையா? அதனால நம்ம எல்லா ஜாதகம்னா அது பொதுப்படையா எல்லாருக்கும் இருக்கும்னு நான் சொல்ல வரல. சனி எந்த ராசியில இருக்காரோ அந்த ராசி, இப்போ இப்போ நம்ம பார்த்தோம்னா மீன ராசியில இருக்கார். ஸோ மீன ராசியில சனி இருக்கிறச்சே ஒவ்வொரு இருபத்தி ஏழு நாளும் ஒரு முறை மீன ராசியில சனியோட சேர்றார். ஸோ நமக்கு மாசத்துல எப்படியும் ஒரு தடவை சந்திரனின் சேர்க்கை மீனத்துல வந்து சனியோட வரத்தான் செய்யும். அன்றைய நாள் யாரெல்லாம் பிறக்கிறாளோ அவளுக்கு சந்திரன் சனி சேர்க்கை இருக்கும். ஸோ இந்த சந்திரன் சனி சேர்க்கை அவாய்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இருக்காது. ஸோ சூரியனோட இப்போ பங்குனி மாசம் வந்ததுன்னா பங்குனி மாசம் சூரியனும் சேர்ந்திருப்பார். சூரியன் சனி சந்திரன் அந்த பங்குனி மாசத்துல பிறக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால இந்த கிரக சேர்க்கை சந்திரனோட சனி சேரக்கூடிய இந்த கிரக சேர்க்கை ஆஹ் ஒவ்வொரு வீடுகள்லையுமே யாருக்காவது ஒருத்தருக்கு இருக்கத்தான் செய்யும். குறிப்பா இந்த சந்திரன் சனி சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்க ரொம்பவுமே நல்ல ஸ்டூடியஸா இருப்பாங்க. ஆக்சுவலா சந்திரன் சனியோட சேரும் பொழுது அது பகையே கிடையாது. சூரியனோட சனி சேர்ந்தால்தான் பகை, சந்திரனோட சனி சேர்ந்தால் அந்த அளவுக்கு பகை இல்லை. அப்ப நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் வந்து ஒரு நல்ல செல்வந்தராக இருப்பார் அப்படின்னும் சொல்லலாம். It depends அந்த லக்னம் என்ன அப்படிங்கிறத பொறுத்து. லக்னத்துல இருக்கு, இப்போ கடக லக்னம், லக்னத்துல சந்திரன் சனி இருக்குன்னா அவளுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்ப அந்த ஈஸ்னோஃபிலியா இல்லைன்னா அந்த அலர்ஜி இந்த மாதிரி ஜாஸ்தி இருக்கும். இப்போ இவங்க வந்து மகர லக்னம் இல்லைன்னா கும்ப லக்னம், இதுல சந்திரன் சனி இருக்குன்னா கண்டிப்பா இந்த முட்டி வலி, வாதம் சம்பந்தப்பட்ட நோயினால் இவர்களுக்கு அவஸ்தைப்படுவாங்க. இந்த மாதிரி உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் லக்னத்துல இருந்தால் இருக்கும். மற்றபடி இந்த சந்திரன் சனி சேர்க்கையினால ஏதாவது கெடுபலன் வந்துருமோ அப்படிங்கிற பயம் வேண்டாம். இப்ப ஏழாம் இடத்துல இருக்கு, எட்டாம் இடத்துல இருக்குன்னா பரிகாரங்கள் கண்டிப்பாக செய்யணும். பட் அதனால அவங்களுக்கு மாங்கல்ய பலம் குறைவான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனால் ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல சூரியன் சனி, செவ்வாய் சனி, இது ஏழு எட்டுல இருந்தால் பரிகாரங்கள் பண்ணாலும் பலன் இல்லாமல் போகலாம் ஒரு சில ஜாதகங்களுக்கு.